Sea food பிரியர்களே, உங்களுக்காகவே டுடே ஸ்பெஷல் ரெசிபி மீன் குழம்பு எப்படி பண்றதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் இந்த மீன் குழம்பு நைட்டு செஞ்சு மார்னிங் சாப்பிட பிடிக்குமோ இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க சீ ஃபுட்டிஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ்க்கு நம்ம Indian Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. சூடான எண்ணெயில வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி போட்டு இந்த மாதிரி நல்லா வெந்ததும் இதுல தனியாத்தூள், சீரகத்தூள், தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், குழம்பு மிளகாய் தூள் போட்டு தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா அப்படியே ஃப்ரை பண்ணி இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அகெயின் நம்ம சேம் கடாயில் கொஞ்சமாக ஆயில், கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சதும் வெங்காயம், உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இருந்தாலும் நீங்கள் போடுங்க, அப்படி இல்லைன்னா பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தோல் உரிச்சு வச்சுக்கிட்ட பூண்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் வெங்காயம் மாறினதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கிட்ட மசாலா விழுதையும் இது கூட தண்ணியும் சேர்ந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நான் ஒரு எலுமிச்சை சைஸ், பெரிய எலுமிச்சை சைஸ் புளியை கரைச்சி வச்சுக்கிட்டேன். அதையும் இது கூட நான் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு பத்தலை இல்லைன்னா வந்து காரம் பத்தலைன்னா நம்ம உப்பையும் காரத்தையும் ஒரு வாட்டி செக் பண்ணி இது ரெண்டுமே பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஒரு கொதி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு திக்னஸ் வேணுமோ அதை நீங்கள் செக் பண்ணிட்டு, நான் மெயின் இன்க்ரீடியன்ட் சொன்னதே இந்த க்ளீன் அண்ட் வாஷ் பண்ணி வச்சுக்கிட்ட மீன் தாங்க. எந்த குழம்பா இருந்தாலும் சரி, நம்ம இந்த சீ ஃபுட் எடுத்தாலே மீன் போடும்போது தாங்க அந்த மீன் குழம்புக்கே ஒரு ருசி வரும். ஒரு வாட்டி கலந்து மூடி போட்டு அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் விட்டுறேன். 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் இதை மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எண்ணெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்து ரொம்பவே சாஃப்டாக வந்து இந்த மீன் நல்லா வெந்திருக்கும். இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லியை போட்டு இறக்கி விடுங்க. வீடே மணக்கிற மீன் குழம்பு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இது எல்லா விதமான டிஃபன் ஐட்டம்க்கும் ஒயிட் ரைஸ் கூட சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. Thank you.